ஸுதர்ஶநர் பதில்களை நேற்று முதல் அனுபவித்து வருகிறோம். இதிலே இன்றைய தினம் ஒரு கேள்விக்கான பதிலை காண்போம். இதுதான் கேள்வி. கிருதத்ரேதா துவாபர யுகங்களில் கோயில் இல்லை, கலியுகத்தில்தான் கோயில்கள் ஏற்பட்டன என்று சில பேர் சொல்லுகிறார்களே, இது சரியா? இந்த கூற்று சரியா? அதாவது முன் யுகங்கள் எல்லாம் கோயில்கள்லாம் கிடையாது, கலியுகத்தில் தான் கோயிலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிற விஷயம் சரியான்னு கேள்வி கேட்டிருக்கா ஒருத்தர். அதுக்கு சுவாமி கொடுத்த பதில், இக்ஷ்வாகு என்று ஒரு ராஜா இருந்தான். அவன் சத்தியலோகத்திலே பிரம்மாவால் திருவாராதனம் பண்ணப்பட்ட ஸ்ரீ ரங்கநாதனை, ஸ்ரீ ரங்கப்பிரபுவினை தபஸு பண்ணி அடைந்து அயோத்தியில் வைத்து கொண்டு பலகாலம் திருவாராதனம் பண்ணி வந்தான். இந்த இக்ஷ்வாகு வம்சத்திலே பிறந்த ராஜாக்கள், ரகுகுலத்து அரசர்கள் பல பேர் தொடர்ந்து திருவாராதனம் பண்ணி கொண்டு வந்தார்கள் சக்கரவர்த்தி திருமகன் வரையிலும். இக்ஷ்வாகு பிரபிருதி தசரத பர்யந்தமான ராஜாக்களாலும் தமாலும் அர்ச்சிதராயி என்று நம்மாழ்வாருடைய கட்டியத்திலேயே வரும். இக்ஷ்வாகு தொடங்கி பெருமாள் வரையிலும், அதாவது ஸ்ரீ ராமபிரான் வரையிலும் இந்த கோசல தேசத்து அரசர்களான ராஜாக்கள் ஒத்தொத்தரும் ஸ்ரீரங்கநாதனுக்கு திருவாராதனம் பண்ணியிருக்கிறார்கள். அதனாலே தான் திருவரங்கத்திலே மூலமூர்த்திக்கு பெரிய பெருமாள்னு பேர். ஏன்னா ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பெருமாள்னு சொன்னால் அது சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராமபிரானைத்தான் குறிக்கும் அந்த சொல். அந்த பெருமாளாலும் திருவாராதனம் பண்ணப்பட்ட பெருமாள் ஆகினாலே திருவரங்கநாதனுக்கு பெரிய பெருமாள்னு பேர். இப்படி சகபத்ஞா விஷாலாக்ஷியா நாராயணம் உபாகமதி என்று வால்மீகி ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார். பட்டாபிஷேகத்துக்கு முந்தைய தினம் பிராட்டியோடு கூட விஷாலாக்ஷியா, விஷாலமான கண்களை, அகன்ற திருக்கண்களை உடையவளான சீதையோடு கூட சக்கரவர்த்தி திருமகன் பெரிய பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணினான் என்று தெரிவித்திருக்கார். அப்படி அந்த திரேதாயுகத்திலேயே பெருமாளுக்கு அதாவது பெரிய பெருமாளுக்கு பெருமாள் திருவாராதனம் பண்ணியிருக்கிறார். இதை ஸ்ரீபராசர பட்டரும் ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்திலே உத்தரசதகத்திலே தெரிவிக்கிற பொழுது மனுகுல மகீபால வியானம்ர மௌலி பரம்பரா மணிமகரிகாரோச்சி நீராஜிதாங்கிரி சரோருஹா ஸ்வயமத விபோ ஸ்வேன ஸ்ரீரங்கதாமனி மைதிலி ரமணவப்புஷா ஸ்வார்ஹாண்யாராதனான்யசிலம்பிதா என்று தெரிவிக்கிறார். பெருமாளும் பிராட்டியுமாக இந்த பெரிய பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணினார்கள். பெருமாள் திருவாராதனம் பண்ணினார், பிராட்டி எடுத்து கை நீட்டினாள், உபகரணங்கள் எல்லாம் எடுத்து கொடுத்தாளாம். இப்படி பெருமாள் திருவாராதனம் பண்ணினார். சரி, அது மாத்திரமா மனுகுலத்தில் தோன்றிய அந்த மகீபாலர்கள், மகீபாலர்கள்னா பூமி பாலர்களான பூமியை ரட்சித்தவர்களான ராஜாக்கள், பூபதிகள். இந்த ராஜாக்கள் ஒருத்தரும் வந்து பெரிய பெருமாளுடைய திருவடித்தாமரங்கள் அப்படியே தாங்கள் தலையில் சூடிய திருமுடி, தலையில் கிரீட்டம் அணிந்தவர்களான அந்த சக்கரவர்த்திகள், பேரரசர்கள், அவள் என்ன பண்ணுறா, பெரிய பெருமாள் திருவடித்தாமரங்கள் அப்படி தரவணங்கி எழுந்திருக்கிறா. அப்போ பெருமாளுக்கு, பெரிய பெருமாளுக்கு, அதாவது பெருமாளுக்குன்னா பெரிய பெருமாளுக்குன்னு அர்த்தம் இடத்துல, பெரிய பெருமாளுக்கு அப்படியே அலத்தி வெடித்தார் போலே கற்பூரஹாரத்தை சமர்ப்பித்தா போல இருந்தால் என்ன அத்தனை அவள் மின்னக்கூடிய நவரத்னங்கள்லாம் பதித்த அந்த திரு கிரீட்டத்தை சூடிய அந்த ராஜாக்கள் அப்படி திருவடி பார்ஸ்வத்தில் குனிந்து எழுவதானது பெருமாளுக்கு நீராஞ்சனம் சமர்ப்பித்தா போல இருக்கு என்னெல்லாம் பட்டர் தெரிவிக்கிறார். பெருமாளும் பிராட்டியும் சமர்ப்பித்த இந்த புஷ்பங்கள்லாம் பெரிய பெருமாள் திருவடித்தாபடி இருப்பதாகவெல்லாம் பட்டர் அனுபவிக்கிறார். ஆகையினால் நம்ம பெரியோர்கள் எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். வால்மீகி தொடங்கி பட்டர் வரையிலும் பல பிரமாணங்கள் நமக்கு இருக்கிறது. இந்த பெரிய பெருமாளை திரேதாயுகத்தில் சக்கரவர்த்தி திருமகன் திருவாராதனம் பண்ணினான். அதற்கு முன்பு அந்த ரகுகுலத்து ராஜாக்கள் எல்லாம், இக்ஷ்வாகு வம்சத்து ராஜாக்கள் எல்லாம் திருவாராதனம் பண்ணினான் என்று சட்டமாக தெரிகிறது. மேலே அந்த எந்த எம்பெருமான அயோத்தியில் பெருமாள் திருவாராதனம் பண்ணினாரோ அந்த எம்பெருமானைத்தான் விபீஷணாழ்வான் ராவணவதம் முடிந்து ஸ்ரீராம பட்டாபிஷேகம் முடிந்து அயோத்தியிலிருந்து திரும்பி இலங்கைக்கு செல்லுகிற வழி புறப்படுகிற பொழுது பெருமாள் அதைத்தான் தம்முடைய திருவாராதன மூர்த்தி அந்த ஸ்ரீரங்க விமானத்தோடு எழுந்தர பண்ணி கொடுத்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. லப்வா குலதனம் ராஜா லங்காம் பிராயாத் விபீஷணா. அந்த குலதனமான குல தெய்வமான அந்த பெரிய விமானத்தை பெற்றுக்கொண்டு புறப்பட்டாராம் விபீஷணாழ்வான். அப்படி அந்த எம்பெருமான் தான் உபயகாவேரி மத்திய பிரதேசத்திலே இரண்டாத்துக்கும் இடையிலே இருக்க விரும்பி தர்மவர்மா முதலான ராஜாக்கள்லாம் தபசு பண்ணினபடியினாலேயும் ரிஷிகள் ஆசைப்பட்டபடியினாலேயும் எம்பெருமான் தானே விரும்பி இரண்டு காவேரிக்கும் இடையிலே எழுந்தருளினான். ஆகையினாலே முன் யுகங்களிலேயே எழுந்தருளியிருந்தவர் பெரிய பெருமாள். அதனால் முன் யுகத்திலேயும் கோயில் உண்டு. சரி, மகாபாரதத்திலேயும் கூட அர்ஜுனன் தீர்த்த யாத்ரா பிரகரணத்திலே பல கோயில்களுக்கு போயிருந்ததாக வேதவியாசர் தெரிவிக்கிறார். இதனால் இதிகாசங்களை கொண்டு பார்க்கிற பொழுது முன் யுகங்களிலேயும் கோயில்கள் இருந்தனா, இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ராயிகானே வெங்கடேகிரிம் கச்ச என்று வேதத்திலேயே திருவேங்கடமுடையானை பற்றி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்தல புராணங்களை பொதுவாக புத்தூர் சுவாமி பிரமாணம் என்று ஏற்க மாட்டார். பெரும்பாலான ஸ்தல புராணங்கள் பிற்காலத்தில் இயற்றப்பெற்றவை. இந்த ஸ்தல புராணங்களில் நிறையா, அதுவும் ஒரு ஒரு கோயிலுக்கும் அவன் இஷ்டத்துக்கு தெருக்கு தெரு இருக்கிற சிவன் கோயிலுக்கெல்லாம் கூட ஸ்தல புராணம் எழுதி வச்சுட்டான். உதாரணத்திற்கு சென்ற நூற்றாண்டில் அதற்கு முந்தைய நூற்றாண்டில் இருந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போகிற ஊரில் எல்லாம் சிவன் கோயிலுக்கு ஒரு தலபுராணம் தமிழில் ஒரு பிரபந்தம் எழுதி வச்சுருவார். அதனால் இந்த தலபுராண கட்டுக்கதைன்னே எங்கள் சுவாமி ஸ்தலபுராணம்னாலே கட்டுக்கதைன்னு தான் சொல்லுவார். ஆனாலும் இந்த ஸ்தலபுராணங்கள் சம்ஸ்கிருதத்திலே முன்காலத்திலே ஏற்றப்பெற்றவை சில கோயில்களுக்கு உண்டு. அப்படி பார்க்கிற பொழுது இப்போ திருவள்ளரைக்கு ஸ்வேதகிரி மகாத்மியம்னு உண்டு. நம்ம பத்திரிகையில் ஸ்ரீசைல தயாபாத்திரத்தில் கூட சமீபத்தில் வெளிவந்தது. ஸ்ரீசைல தயாபாத்திர வாசகர்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். அதில் பார்க்கிற பொழுது சக்கரவர்த்தி திருமகனுக்கும் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சிபி சக்கரவர்த்தி ராவணனை வதம் பண்ணுறதுக்காக புறப்பட்டு வந்த பொழுது அவ்விடத்திலே பெருமாள் ஸ்வேதகிரிக்கு வந்த பொழுது, அதாவது திருவெள்ளறை அங்கே வந்தபொழுது பெரிய ஸ்வேத வராகமாக பெருமான் காட்சி கொடுத்து மறைந்ததாகவும், அந்த சிபி சக்கரவர்த்தி தான் அவ்விடத்திலே எம்பெருமானை பிரதிஷ்டை பண்ணதாகவும் திருவள்ளரிலே புண்டரீகாட்சனை பிரதிஷ்டை பண்ணதாகவும் ஸ்தலபுராணம் தெரிவிக்கிறது. பின்னால் ராமனாக வந்து அவதாரம் பண்ணி நானே வதம் பண்ண போகிறேன், ஆகையினாலே நீர் இப்போது யுத்தத்துக்கு போக வேண்டாம் என்று சிபிக்கு தெரிவித்து பெருமாள் மறைந்ததாகவும், அந்த இடத்துல தான் சிபி கோயில் கட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால் திரேதாயுகத்திலேயே திருவள்ளர கோயில் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி திருவரங்கம் கோயில் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி திருக்குறுங்குடி நம்பியம்பெருமான் சந்நிதியை 70 பிரம்மாக்கள் திருவாராதனம் பண்ணுறா தனிதாக தெரிவிக்கிறார். மகாபாரதத்திலேயும் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரைக்கு போயிருந்தான் என்ன பல கோயில்களுக்கு போனான் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையினாலே முன்கால முகங்களிலேயும் கோயில்கள் இருந்தனா என்று இந்த விஷயத்தை எங்கள் சுவாமி தெரிவித்திருக்கார். சுவாமி சுருக்கமாக தெரிவித்தார், அப்படி கொஞ்சம் விரிப்படுத்தி விண்ணப்பித்தேன். நாளை தினம் அடுத்ததாக வேறொரு கேள்வியோடு சந்திப்போம். அதுவரை கேட்ட வர்த்தங்களை சிந்தித்திருங்கள்.